மோடியை, நேரிய மோடியை வணங்குங்கள், நேரிய மோடியை பாராட்டுங்கள், நேரிய மோடியை போற்றுங்கள். ஏன் தெரியுமா? வீரிய வழிபாடு நடத்துகிறார், வீரிய வழிபாடு நடத்துகிறார். என்ன வழிபாடு? நேரிய மோடியை தமிழ் நிலத்துக்கு பாராட்டுங்கள், வீரிய வழிபாடு நடத்துகிறார். அதுவும் சூரிய வழிபாடு நடத்துகிறார், சூரிய வழிபாடு நடத்துகிறார். மோடி மறைவாக ஒன்று சொல்கிறார், திராவிட நாட்டையும் மட்டுமல்ல வடநாட்டையும் திராவிட நாட்டையும் காப்பாற்ற ஒரே தலைவனால் முடியும், அது தளபதியால் தான் முடியும் என்று மறைவாக சொல்லியதால் மோடியை பாராட்டுங்கள். அவர் குமரி கடையிலே கும்பிட்டு சொல்லிவிட்டார், நான் சொல்ல போகும் பெருமை பீகாரில் கூட இல்லையே, நான் சொல்ல போகும் பெருமை பீகாரில் கூட இல்லையே, நாற்பதற்கு நாற்பது நமது வெற்றி இல்லையே, பீகாரில் கூட இல்லையே, நாற்பதுக்கு நாற்பது நமது வெற்றி இல்லையே, நமது தலைவர் தளபதிக்கு நிகர் யாருமே இல்லையே. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை ஒப்புமை சொல்ல யார் இணை? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை ஒப்புமை சொல்ல யார் இணை? சித்தரஞ்சன் சாலை தெருமுனை நாளை மத்திய அரசின் அரியணை. சங்கிகள் சங்கிகளே சங்கிகளே தோக்கும் உங்கள் சதியப்பா, சங்கிகளை தோக்கும் உங்கள் சதியப்பா, கருஞ்சட்டை புகழ் பாடும் கங்கை நதியப்பா, காரணம் கலைஞர் பெற்ற தளபதியப்பா. சங்கிகளை தோக்கும் உங்கள் சதியப்பா, கருஞ்சட்டை புகழ் பாடும் கங்கை நதியப்பா, காரணம் கலைஞர் என்ற தளபதியப்பா. இனி நடக்காது உங்கள் சதியப்பா, காரணம் ஐம்பது ஆண்டுகள் உதயநிதியப்பா. இனி ஐம்பது ஆண்டுகள் உதயநிதியப்பா. முத்தமிழ் அறிஞரே டாக்டர் கலைஞரின் உடன்பிறப்பின் உயிர் நாடி, தலைவரே உன் வெள்ளை வேட்டி, பெரியாரின் வெண்தாடி, கலைஞர் என்ற பேர் புரட்சிகளின் முன்னோடி, நாளை இந்தியாவை படைப்பதிலே டாக்டர் தளபதி தான் கில்லாடி. அண்ணனே எடப்பாடி, நீ சேலத்திலே இருந்துரு வாய்மூடி. அண்ணன் எடப்பாடி, நீ சேலத்திலே இருந்துரு வாய்மூடி. இரண்டு, நான் ஒரு நந்தனம் கல்லூரி பேராசிரியர். இரண்டு வரியில் விடை. தாமரைக்கும் சூரியனுக்கும் வித்தியாசம் கூறுங்கள். மாதா மாதம் மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் சூரியன், மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் சூரியன் தான் கொடுக்குமே. தாமரைக்கும் சூரியனுக்கும் வித்தியாசம் கூறுங்கள். மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் சூரியன் தான் கொடுக்குமே, தாமரை ஜிஎஸ்டி என்று சொல்லி அதை தட்டி பறிக்குமே. சங்கிகளுக்கும் சங்கிகளுக்கும் பராசக்திக்கும் வேறுபாடு கூறுங்கள். சங்கிகளுக்கும் பராசக்திக்கும் வேறுபாடு கூறுங்கள். கோயிலின் நிலையை கூட சங்கிகள், கோயிலின் நிலையை கூட சங்கிகள் தொடவிடாமல் தடுக்குமே. கோயிலின் நிலையை கூட சங்கிகள் தொடவிடாமல் தடுக்குமே. பராசக்தி அனைவரையும் அர்ச்சகராக்கி சிலையை தொட வைக்குமே. அனைவரையும் அர்ச்சகராக்கி சிலையை தொட வைக்குமே. அவருக்கு லேட்டாக புரிஞ்சிருக்கு.
வடநாடு தமிழ்நாடு வேறுபாடு கூறுங்கள், வடநாடு தமிழ்நாடு வேறுபாடு கூறுங்கள். வடநாடு பெண்ணிடத்தை அடிமையாக அடிக்குமே, தமிழ்நாட்டு மட்டும்தான் பெண்களை கடவுளாக மதிக்குமே. இந்தியை வடநாட்டு இந்தியை படித்தால் வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்கிறான். இந்தி படித்து பல பேர் இந்த நாட்டில் பானிபூரி விற்கிறான். இந்தியை படித்தால் அங்கத்தை வர்ணிக்கும் அற்புதமான கவிஞர்கள் பா விஜய், யுகபாரதி, விவேகா, எங்கள் கவி சக்கரவர்த்தி. அங்கத்தை வர்ணிக்கும் அற்புதமான கவிஞர்கள் அரங்கிலே ஒரு நொடியில் முடிக்கிறேன். சங்கத்தில் தமிழ் தந்த கலைஞரின் அங்கத்தை வர்ணிக்க முயற்சிக்கிறேன். நெற்றியின் சுருக்கம், நெற்றியின் சுருக்கம் வெற்றி தமிழ் கவிதை படித்த நெற்றியின் சுருக்கம் வெற்றி தமிழ் கவிதை பெற்ற பிரசவ தழும்புகள். கொற்றவன் உதடு தமிழ் தாயே பால் குடித்து வளர்ந்த இரட்டை மார்பகங்கள். முத்தமிழ் தலைவரின் முத்தமிழ் தலைவரின் மூக்கு உலக தமிழர்களின் ஒரே ஒரு சுவாச குழாய். கருப்பு கண்ணாடி, கருப்பு கண்ணாடி தமிழ் தாயே தன்னை அலங்கரிக்க கொண்ட தமிழ் தாயே தன்னை அலங்கரித்துக் கொண்ட கண்மை டப்பா. சதை உடல் அல்ல கலைஞர், இந்த உடன்பிறப்புகளின் உயிர்களான உடல். இந்த திமுகவின் சாதனை தினமும் தினமும் நீ நினை, திமுகவின் சாதனை தினமும் தினமும் நீ நினை, கோபாலபுரத்துக்கு யார் இணை, கோயிலில் அனைவரும் அர்ச்சனை. திமுகவின் சாதனை தினமும் தினமும் நீ நினை, கோபாலபுரத்துக்கு யார் இணை, கோயில் அனைவரும் அர்ச்சனை. பாலம் அமைத்தது, சாலை அமைத்தது, ஏழைகளுக்கு எல்லாம் கிடைத்தது. நம்மொழி தமிழை செம்மொழி படைத்தது, தமிழ் மொழி படித்தால் வேலை கிடைத்தது. நாட்டின் திட்டம் எல்லாம் ஹிட்டு, நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு. நாட்டில் ஹிட்டு, நாட்டின் திட்டம் எல்லாம் கிட்டு, நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு. வீதியிலே மலமல்லும் கைகளுக்கு விடையாக ஒன்று கேட்டு விடை பெறுகிறேன். வீதியிலே மலமல்லும் கைகளுக்கு விடுதலையை தந்தது யார்? வீதியிலே மலமல்லும் கைகளுக்கு விடுதலையை தந்தது யார்? மனிதன் மாடாய் பாதையிலே கைரிக்ஷா இழுத்து ஓடும் பாவத்தை ஒழித்தது யார்? தடுக்கப்பட்ட மாதருக்கு சொத்துரிமை தந்தது யார்? மானிடத்தின் பெரும் தலைவன் யார்? பெரியார் அண்ணா போதித்த கருத்துக்களை புத்தெழுச்சியாய் சட்டமாக்கி திட்டமாக்கிய ஒரே தலைவன் யார்? ஏர் உழவன் கடன் நீக்கி இன்முகத்தை படைத்ததும், ஏர் உழவன் கடன் நீக்கி இன்முகத்தை படைத்ததும், ஏழை பெண்கள் திருமணத்துக்கு இருபத்தி அஞ்சாயிரம் கொடுத்ததும், இலவச எரிவாயு அடுப்பு தந்து மகிழ்ந்ததும், எல்லோருக்கும் தொலைக்காட்சி பெட்டி தந்து ரசித்ததும் இந்தியாவின் முதல் தலைவன், ஒப்பற்ற தலைவன் டாக்டர் கலைஞர் என்று சொல்லி போய் வருகிறேன், விடை பெறுகிறேன். வணக்கம்.